கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து செம நம்பிக்கையோடு இருக்காங்க. சரவணன்ட்ட வந்து பேசுகிறாங்க, நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்காது, தீபா கண்டிப்பாக வருவாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம கார்த்தி மட்டும் சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவர் நண்பன் சரவணன் இருக்காப்புல, அவர் எல்லா இடத்துலையும் அலச அலசுன்னு அலசுறாங்க. அலசுறப்ப வந்து தீபா சம்மந்தப்பட்ட ஒரு புடவை வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. அச்சோ என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, தீபா வந்து வருவாங்கன்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்தாலே இப்போ நம்ம எப்படி இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறது? நம்ம கார்த்தி இதெல்லாம் கேட்டால் வந்து அப்செட் ஆகிடுவாங்களே. ஆக மொத்தம் இங்கே ஏகப்பட்ட வரலாறுலாம் இருக்குது, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி மட்டும் சோகமாக வந்து தலையில் கையை வச்சுட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அம்மாவுக்கு பிரச்சனையாக இருக்குது, இன்னொரு பக்கம் நம்ம மனைவி எங்கே இருக்காங்கன்னே தெரில, ஒரு வேளை ரம்யா ஏதாவது பிரச்சனையாக்கியிருப்பாளோ அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க நண்பன் வந்து பேசுகிறாங்க ஃபோனில். கார்த்தி, நான் அனுப்புகிற லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்துடுங்க, எதுவாக இருந்தாலும் ஃபோனில் வந்து பேச வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் ஓரளவு வந்து யூகிக்கிறாப்புல, ஏதோ சம்திங் பிரச்சனை இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, எதுவும் கவலைப்படுற மாதிரி இருக்கா? இல்லை கார்த்தி, நீங்கள் வாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே அதே லொக்கேஷனுக்கு தான் வந்து காரை நிப்பாட்டிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வர வர அவங்களுக்கு தீபாவோட பழைய ஞாபகங்கள் எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம கார்த்தி ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்டது, தீபாவை பாட்டு பாட வச்சு பிரபலமாக்குனது எல்லாரும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி இதெல்லாம் கேட்டு எப்படி தாங்க போகிறாங்கன்னு தெரில. வேறு எதுவும் க்ளூ எதுவும் கிடச்சிச்சான்னு சொல்லி சரண் வந்து அங்கே இருக்கிறவங்கள்ட்ட எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கேட்டுகிட்டு இருக்கிறப்போ வந்து கார்த்தி வந்து வராங்க. கார்த்தி, நான் எப்படி சொல்கிறேன்னு தெரில, கொஞ்சம் வந்து மனசை கல்லாக்கிக்கங்க, இந்தாங்க இது தீபாவோட தான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தீபாவோட புடவை தான் இது, எனக்கு தெரிஞ்சு தீபாவுக்கு ஏதாவது பிரச்சனையை தான் ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை சார், நீங்கள் நம்பிக்கையோடு தேடுங்க சார், கண்டிப்பாக வந்து தீபா இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உன்னோட நம்பிக்கையெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இங்கே ஏகப்பட்ட விஷயம்லாம் நடந்திருக்கு, எனக்கு மேக்ஸிமம் வந்து என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும், என் வாயால் என்னால் சொல்ல முடியல, சொல்ல வச்சிடாத அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டம்தான், நான் ஏகப்பட்ட பேரை வந்து தேட வைக்கிறேன். இல்லை சார், கண்டிப்பாக தீபாவுக்கு எதுவும் ஆயிருக்காது, அவ்வளோ சீக்கிரம்லாம் என்னை விட்டுட்டுலாம் போகலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து மல்லு கட்டுறாங்க. உன்னோட நம்பிக்கையாக இருக்கும்போது எனக்கு எதுவும் பிரச்சனையும் இல்லை, ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஆகியிருக்கும், மனசை வந்து தேத்திக்க, நான் இருப்பினும் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து இறக்கியிருக்கேன், தேடுறதும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இங்கே தீபா எப்படி இருப்பாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, சார் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, என்னால் புரிஞ்சுக்க முடியுது கார்த்தி, இருந்தாலும் என்னோட விஷயத்தையும் நான் உன்கிட்ட எல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லணும், அதனால தான் ஃபோனில் எதுவும் என்னால் சொல்ல முடியலன்னு சொல்லும்போது அந்த இடத்துல கார்த்தி வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. தீபாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து கத்துறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், நான் உங்களை காதலிக்கிறேன், இந்த விஷயத்த உங்கள்கிட்ட தான் நான் சொல்லிட்டேனே, என்னை விட்டு நீங்கள் என்ன அவ்வளோ சீக்கிரம் போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம கார்த்தி.
அப்போன்னு பார்த்து சரவணன்லேருந்து வந்து எல்லாரும் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அன்பு பாசம்லாம் வச்சுட்டா, அளவுக்கு மீறி அதிகமாக வச்சுட்டா என்ன சொல்கிறது, நம்மளால் ஏற்றுக்க முடியாத விஷயம்லாம் இந்த உலகத்தில் இருக்க தானே செய்யுதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப தீபா தீபாங்கிற மாதிரி மூணு நாலு வாட்டி வந்து கத்துறாங்க. அது மலையோட டாப் ஆங்கிள்லேருந்து காட்டுறாங்க. அப்படியே வந்து அந்த வார்த்தை வந்து மேலேருந்து மலையிலேருந்து கீழே அப்படியே வந்து காட்டும் போது வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தியோட வாய்ஸ் வந்து அப்படியே கீழே வந்து போய்கிட்டே இருக்குது தீபாவை நோக்கி. தீபா வந்து கீழே வந்து அசந்து வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தான் தீபாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஞாபகம் வந்து வருது. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த பக்கம் ஏகப்பட்ட பேர் போகிறாங்க. அவங்க வந்து தீபா வந்து பார்த்துட்றாங்க. அவங்க எப்படி இருந்தாலும் தீபா வந்து காப்பாற்றுற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. கார்த்தி வந்து ஒரு பக்கம் வந்து பாட்டமாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இப்போ நான் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டலாம் என்னென்ன சொல்லுவேங்க, உங்கள் அம்மா கிட்ட என்ன சொல்லுவேன், அப்பா கிட்ட என்ன சொல்லுவேன், எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கே, நீங்கள் வந்தால் தான் அபிராமி அம்மா வந்து எந்திரிப்பாங்க, இப்போ இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறப்ப சரவணன் வந்து சொல்கிறாங்க, சரி கார்த்தி ரொம்ப எமோஷ்னலாக அங்கே இருக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வாங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வராங்க. எதுவாக இருந்தாலும் நான் ஒரு நல்ல தகவலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, எப்படி சார் இப்படி ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு என்னால் எப்படி நிம்மதியாக வந்து இங்கேருந்து போக முடியும், நானும் இங்கேயே இருக்கேன், உங்கள் சூழ்நிலை எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது, அதுக்குன்னு நீங்கள் இவ்வளோ நேரம்லாம் இருக்க வேணாம், நீங்கள் போங்க கார்த்தி, என்னோடய வேலையை நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சரவணன் வந்து நாலஞ்சு பேர் வந்து கூப்பிட்றாங்க. இவங்க தான்ப்பா இது மாதிரி எடுத்து தரதில் ரொம்ப வந்து எக்ஸ்பர்ட்டு, அதனால் இவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு கார்த்திகிட்ட வந்து சொல்லிட்டு, நிச்சயம் இவரோட நம்பிக்கை வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும், நீங்கள் பார்த்து வந்து தேடுங்கப்பான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து இறங்கி வந்து தேடுறாங்க. அந்த இடத்துல தீபாக்காக அந்த மோதிரம் கீழே விழுந்துச்சுல, அந்த மோதிரத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மோதிரத்தை மட்டும் என்கிட்டேருந்து விட்டுட்டு போயிடாதீங்க, நீங்களும் வந்து கண்டிப்பாக வரணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.